திராணியற்ற திமுக அரசின் மெத்தன போக்கால் 52 பேரின் உயிரை கள்ளச்சாராயம் காவு வாங்கியுள்ளதாக எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் குற்றம் சாட்டியுள்ளார். எஸ்டிபிஐ கட்சியின் 16வது ஆண்டு துவக்க நாளையொட்டி ராமநாதபுரத்தின் பல்வேறு பகுதிகளில் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்தார். பெரியபட்டினத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கள்ளச்சாராயம் குடித்து 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததற்கு திமுக அரசின் கையாலாகாத தனம்தான் காரணம் என்று குற்றம் சாட்டினார். காவல்துறை பொறுப்பேற்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இந்த கோர மரணத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
தமிழக அரசினுடைய மோசமான திறனற்ற செயல்பாடு தான் இந்த 52 உயிர்களை இன்றைக்கு காவு வாங்கியிருக்கிறது என்பதாக நம்மால் சொல்ல இயலும். தமிழக அரசு யாரையாவது சில அதிகாரிகளை பலியாடுகளாக காட்டுவதை விட்டுவிட்டு, கமிஷன் போட்டுட்டோன்னு சொல்லி தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிப்பதை விட்டுவிட்டு, எதிர்கட்சி தலைவர்களை குற்றம் சொல்வதை விட்டுவிட்டு, உண்மையிலேயே தன்னுடைய தோல்விக்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக அங்கே நிவாரணத் தொகை உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். அங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு உயர்தர சிகிச்சை வழங்கப்பட வேண்டுமோ அந்த சிகிச்சை வழங்கப்பட வேண்டும். நானும் அதுதான் சொல்லியிருக்கேன். காவல் ஏற்கனவே நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த 3 வருஷ காலத்தில் தமிழ்நாட்டு அரசினுடைய செயல்பாடுகள் ஒரு பாலிஷ் போடுறதா தான் இருக்குது. அது மக்களை ஏமாற்றி அறிக்கைகள் தர்றதா தான் இருக்க வெளியே உண்மையிலேயே அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் போயிருக்கிறதா இல்லையா? அதிலும் குறிப்பாக காவல்துறையினுடைய நடவடிக்கைகள், அதற்கு பொறுப்பேற்றிருக்கிற அமைச்சராக இருக்கிற தமிழகத்துடைய முதல்வர் அதை முழுமையாக கவனம் செலுத்துகிறார். கடந்த வருஷம் தான் நடந்துச்சு, ஒரு 10 பேர் இறந்து போனாங்கல்ல, அதுக்கு என்ன இது வரைக்கும் எடுத்த அதை சட்டமன்றத்தில் இன்றைக்கு வாசிப்பது அல்ல, அது நிறுத்தப்பட்டிருக்க வேண்டாம். என்ன நடவடிக்கை எடுத்தோம் சொல்வதற்காக வேண்டி நாங்கள் அரசு கேட்கல, அப்படி நடக்கவே கூடாது. தமிழ்நாடு அரசு இப்பொழுது நடந்திருக்கிற இதை ஒரு அபாய அறிகுறியாக எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்திட வேண்டும். டாஸ்மாக்கை இழுத்து மூடிட வேண்டும். மது போதை தான் தமிழகத்துடைய எல்லா சீரழிவிற்கும் காரணம். இந்த டாஸ்மாக்கில் கொடுக்குற போதை காணலைன்னு சொல்லி தானே இந்த எத்தனால் கலந்த இந்த இதை குடிக்கிறாங்க. அப்போ வெறி அதிகமாக வேண்டும் என்ப போதை வெறி அதிகமாக வேண்டும் என்பதற்காக அப்பாவி மக்கள் பலியாகிறார்கள். அரசு நினைத்தால் இதை தடுத்திருக்கலாம். அரசினுடைய கையாலாகாத தரம், அரசினுடைய மெத்தன போக்கு தான் இன்றைக்கு இந்த உயிர்கள் இறப்பதற்கு காரணம். எனவே தமிழக அரசு இந்த இறப்பிற்கு முழு பொறுப்பிருக்க வேண்டும்.